அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா வ ஃபில் குர்ஆனில் அலீம் வ ஃபில் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். மேலும் சாந்தியும் சமாதானமும் எமது இறைவன் தலைவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபுஈன்கள், தபு தாபீன்கள் மீதும், மேலும் இங்கு கூடியிருக்கும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. இன்று எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு சிக்கலில் சிக்க வைக்கும் ஃபோனும் லோனும். ஃபோனு லோனு ரெண்டுமே நல்லா நம்மளுக்கு தெரிஞ்சது தான். முதல்ல மனுஷனோட அடிப்படை தேவை வந்து என்னவா இருந்துச்சு சொல்லுங்க? ஃபோனா? உணவு, உடை, இருப்பிடம். இப்போ வந்து அது மூணு இல்லை, அஞ்சாயிடுச்சு. உணவு, உடை, இருப்பிடம், ஃபோனு, லோனு, அந்த மாதிரி அஞ்சாயிடுச்சு. ஆமா ஹஸ்ரத், மனுஷங்களா கூட்டிக்கிட்டாங்க ஹஸ்ரத். அந்த மாதிரி மனிதனுடைய வாழ்வுக்கு இன்றியமையாததா ஆயிடுச்சு இந்த ஃபோனும் லோனும். நவீன விஞ்ஞான சாதனங்கள் வந்து பல இப்போ வந்துருச்சு. அதை வந்து நம்ம யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்தினா அது நம்மளுக்கு வந்து நன்மை. அதை வந்து தீமையான காரியங்களில் பயன்படுத்தினா தீமை தான். இந்த ஃபோனு வந்து இப்போ பார்த்தா ஃபுல்லாக தீமையாக மட்டும்தான் இருக்குது. அல்லாஹ் பாதுகாத்தவங்களை தவிர அது எல்லாருமே நாசமாக்கிட்டு தான் இருக்குது. எல்லா இடத்துலையுமே ஃபோனு தான். மதர்சால ஆரம்பிச்சு இப்போ கூட பாருங்க ஃபோன் தான் வச்சுருக்காங்க எல்லாருமே. மதர்சால ஆரம்பிச்சு school, college, bus, bus stop, train, railway station, beach, park, பாத்ரூமில் கூட மனுஷனுக்கு எங்கெல்லாம் ஆக்சிஜன் கிடைக்குதோ, அவன் இருக்க எங்கெல்லாம் இடம் இருக்கோ அங்கெல்லாம் ஃபோன் இருக்கு. அது அப்போ கைது. இப்ப அல்லாஹ் குரான்ல சொல்றான், வலா துல்கு பி ஐதீக்கும் இல தஹ்குகதி, உங்கள் கைகளால் நாசத்தை தேடிக்கொள்ளாதீர்கள், நன்மை செய்யுங்கள்னு. ஆனா இந்த ஃபோனை வச்சு இப்ப எல்லாருமே நாசத்தை மட்டும்தான் தேடிக்கிறாங்க. இன்னும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதா அறிவிக்கிறாங்க, விபச்சாரத்தில் ஆதமுடைய மகனுக்குள்ள பங்கை இறைவன் எழுதியுள்ளான், அதை அவன் அடைந்தே தீர்வான். கண் செய்யும் விபச்சாரம் பார்வையாகும், நாவு செய்யும் விபச்சாரம் பேச்சாகும், மனம் ஏங்குகிறது, இச்சை கொள்கிறது, பிறப்புறப்பு இவை அனைத்தையும் உண்மையாக்குகிறது அல்லது பொய்யாக்கிறது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. இதுல பின்னாடி சொல்லப்பட்டதை தவிர முன்னாடி சொல்லப்பட்ட ரெண்டுமே இந்த போனுக்கு பொருந்தும். கண்களும் விபச்சாரம் தான் செய்யுது, அவங்களுடைய நாவுகளும் விபச்சாரம் தான் செய்யுது இந்த போனுனால. உணவு போதை, சினிமா போதை, மது போதை, கிரிக்கெட் போதை, பாலியல் போதைன்னு இப்படி இருந்த காலம் போய் இப்போ உலகத்துல இருக்கிற எல்லாருமே இந்த ஃபோன் போதையா தான் இருக்காங்க. இந்த யூசுஃபு கூட ஃபோனு தான் பார்க்குறான். அந்த அளவு எல்லார்கிட்டையுமே பிறந்த குழந்தைக்கு கூட, ஒரு வயசு குழந்தைக்கு கூட ஃபோனு காட்டி தான் சாப்பாடு ஊட்டுறாங்க. அந்த அளவுக்கு இந்த ஃபோனு வந்து அதிகமாட்டு போயிடுச்சு. இரண்டாவது வந்து கடன், அதாவது லோனு. நல்லா யோசிச்சு பாருங்க, எல்லாருமே லோன் வாங்கியிருப்போம், இஎம்ஐ கட்டியிருப்போம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எதுக்கு லோன் வாங்கியிருப்போம்னா இந்த ஃபோனுக்காக தான். இஎம்ஐ ஃபஸ்ட்டு கட்டினதே இந்த ஃபோனுக்காக தான் இருக்கும். அந்த அளவு நார்மல் ஃபோன் கூட கிடையாது. இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ்லாம் ஐஃபோன் தான். அந்த ஐஃபோனுக்காகவே லோன் கட்டிட்டு இருக்காங்க. அந்த அளவு இந்த ஃபோன் மோகமும் இந்த லோன் மோகமும் மக்களிடையே அதிகமாகவே பரவிடுச்சு. நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு அப்பெல்லாம் சொல்லிட்டு இருந்தோம். ஆனா இப்ப வந்து கடனின்றி அமையாது மனித வாழ்வு அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. யாரை பார்த்தாலும் கடன், எதை பார்த்தாலும் கடன், என்கிட்ட 40 லட்ச ரூபா கடன் இருக்கு அப்படின்னு சீனா சொல்றாங்க. அந்த அளவு ஆயிடுச்சு இப்ப லோனுன்றது. அந்த அளவுக்கு மனுஷன் வந்து கடன் அப்படின்ற ஒரு கடலுக்கு நடுவுல மாட்டிக்கிட்டு தவிக்கிறாங்க. இப்ப மக்கள்ல பல பேர் வந்து முதல்ல இஎம்ஐ கட்டுறதே போனுக்காக தான். இன்னும் கடனே வாங்கக்கூடாது அப்படின்னு இஸ்லாம் சொல்லவே கிடையாது. இஸ்லாத்துல வந்து தேவைக்கு வந்து நம்ம லோன், தேவைக்கு வந்து கடன் வாங்குறது வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கு. தேவைன்னு யாருக்கு கேட்குறாங்களோ அவங்களுக்குன்னு கடன் கொடுக்கலாம்னு இஸ்லாம் சொல்லியிருக்கு. குரான்ல இருக்கிற மிகப்பெரிய வசனம் எது? அல் பக்கரால இருக்க 282வது வசனம். அந்த வசனம் ஃபுல்லாவே அல்லாஹ் வந்து கடனை பத்தி தான் சொல்றான். எந்த மாதிரி கடன் கொடுக்கணும், கடனை பத்தின மொத்த வசனம் தான் அதுல இருக்கு. இன்னும் ஷஹீஹுல் புகாரில 43வது அத்தியாயத்துல கடன் சம்பந்தமா ஒரு தனி அத்தியாயமே இருக்கு. அதனால கடன் வந்து அவ்வளவு முக்கியமானது. தர்மத்தை விட கடன் கொடுப்பதே சிறந்தது. ஏன்னா தர்மம் வாங்குறவங்க வந்து அவங்களுடைய சுய தேவைக்காக தான் வாங்குவாங்க. ஆனா நினைச்சு பாருங்க, கடன் வந்து யாருமே தேவையில்லாம போய் கேட்க மாட்டாங்க. அவங்க ஏதோ ஒரு நிர்பந்தத்தினால ஏதோ ஒரு அவசர தேவைக்காக தான் கேட்பாங்க. அதனால தர்மத்தை விட கடன் கொடுக்கறது தான் சிறந்தது. கடனை வந்து முதல்ல 3 வகையா பிரிக்கலாம். முதல்ல வந்து கல்வி, மருத்துவம், உணவு, உடை, இருப்பிடம், இன்னும் தொழில், இந்த மாதிரி அத்தியாவசிய தேவைக்காக. இரண்டாவது வந்து மது சூதாட்டம். மூன்றாவது வந்து ஆடம்பர திருமணம், பிறந்த நாள் விழா, பூ புனித நீராட்டு விழா, பெயர் சூட்டு விழா, இன்னும் புதுசா வாகனம் வாங்கணும், ஃபோன் வாங்கணும், இந்த மாதிரிக்கு வாங்குறது. முதல் தேவைக்காக மட்டும்தான் நம்ம கடன் வாங்கணும், கடன் கொடுக்கவும் செய்யணும். இரண்டாவது வந்து இந்த மது சூதாட்டத்துக்குலாம் கொடுக்கவே கூடாது. அவங்க வந்து அதை வச்சு காசு சம்பாதிக்கிறா போறாங்க, எப்படியோ போய் நாசமாக தான் போறாங்க, அதனால அது கொடுக்கவே கூடாது. மூணாவது இந்த ஆடம்பர திருமணம், இன்னும் மாற்று மத கலாச்சாரத்தை பின்பற்றி மார்க்கத்துல அனுமதி இல்லாதது நடக்கிறது, அதுக்கு நம்ம கொடுக்கவே கூடாது. அதுக்கு கொடுத்ததுக்கு அவங்களுக்கு மாதிரி நம்மளுக்கும் தான் பாவம் எழுதப்படும், அதனால கொடுக்கவே கூடாது. இதுல வந்து முதல் வகையினருக்கு மட்டும்தான் கொடுக்கணும். அல்லாஹ் வந்து குரான்ல சொல்றான், வலா தஆவனு அலல் பர்ரி வத்தகுவா வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான்.
இன்னும் நன்மையிலும் பயபக்தியிலும் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ளுங்கள், பாவத்திலும் பகைமையிலும் ஒருவருக்கொருவர் உதவி செய்ய வேண்டாம் அப்படின்னு. அதனால முதல் வகையினருக்கு மட்டும்தான் நம்ம கடன் கொடுக்கணும். இன்னும் அல்லாஹ் சொல்றான், வமா அசாபக்கும் மின் முசீபத்தின் வபிமா கசபத் ஐதீக்கும். தீங்கு வந்து உங்களை அடைவதெல்லாம் அது உங்கள் கரங்கள் சம்பாதித்ததின் காரணத்தால் தான். இன்னைக்கு எல்லாருமே வட்டியை தான் நம்ம சம்பாதிச்சுட்டு இருக்கோம். எங்க பார்த்தாலும் வட்டி, லோனு லோனு லோனுன்னு எங்க பார்த்தாலும் லோனு தான். ஃபர்ஸ்ட் நல்லா பேசுவாங்க ஃபோன் பண்ணி, இந்த லோன் வாங்கிக்கோங்க அந்த லோன் வாங்கிக்கோங்க. அப்புறம் நம்ம தான் லோன் அலையணும். அது வட்டி போட்டு அந்த வட்டி குட்டி போட்டு ராக்கெட்ல போய் அப்படி இப்படின்னு நடுத்தருல இருந்து நிக்கிற மாதிரி தான் இப்ப இருக்கிற லோன் எல்லாமே இருக்கு. அதனால கடன் வாங்குறத தடுத்துக்கணும், வட்டி வாங்குறதையும் தடுத்துக்கணும், கொடுக்கறதையும் தடுத்துக்கணும். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட அவங்க ஜனாசா தொழுகை நடக்கிறதுக்கு ஒரு ஜனாசா கொண்டு வரப்பட்டா அவங்க கேட்பாங்க, இவங்க பேர்ல கடன் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. இருக்கு அப்படின்னு சொன்னா தொழுக வைக்கவே மாட்டாங்க, அந்த திடலை விட்டே போயிருவாங்க. இல்லைன்னு சொல்ல மட்டும்தான் தொழுக வைப்பாங்க. இன்னும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஒரு முஹ்மின் வந்து இறந்துட்டா அவருடைய உயிர் வந்து அவரது கடனோடு கட்டப்பட்டிருது. அவரோட கடன் வந்து நிறைவேற்றப்படுற வரைக்கும் அவருடைய உயிர் வந்து விடுதலை செய்யப்படுறதில்லை. இன்னும் மரணம் அடைந்தவர் மேல கடன் இருக்கிற வரைக்கும் அவருக்கு கபூர்ல வந்து வேதனை நடந்து கொண்டே தான் இருக்கும். அதனால அவங்களோட பொறுப்புதாரர்கள் வந்து விரைவா கடன் அடைக்கணும். அதை விட்டுட்டு 7ஆம் நாள் ஃபாத்தியா 40ஆம் நாள் ஃபாத்தியான்னு ஊரே கூட்டி சாப்பாடு போட்டு இது பண்றதுக்கு அவங்களுடைய கடன் அடிச்சு அவங்க கபருடைய வேதனையில இருந்து லேசாகிறதுக்கு நம்ம உதவணும். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, போர்ல ஷஹீத் ஆவாங்கல்ல, அவங்களுடைய எல்லா பாவங்களுமே மன்னிக்கப்படும், நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனா அவங்களுடைய கடன் மட்டும் அடையவே அடையாது. அதை வந்து யாராச்சும் அவங்க பொறுப்புதாரர் நிறைவேற்றினா மட்டும்தான் அவங்க வந்து சொர்க்கவாசியா ஆக முடியும். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஒரு பெரிய எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. என்னன்னா, நாளை மறுமை நாள்ல எல்லா வித காரியங்களும் முடிக்கப்பட்டு சொர்க்கத்துக்கு செல்வதற்காக அனுமதிக்கப்பட்டு சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை அடையிறதுக்கு ஒரு அடியான் வந்து போவான். அப்போ வந்து அல்லாஹ் வந்து அந்த நெருங்கக்கூடிய சமயத்துல அந்த அடியானை நிறுத்தி வைக்கும்படி கட்டளையிடுவான் மலக்குகளுக்கு. அப்போ வந்து அந்த அடியான் கூறுவான், என்கிட்ட தான் நிறைய அமல் இருக்கே, நான் அவ்வளோ இபாதத் செஞ்சிருக்கேனே, அவ்வளோ நல்ல காரியங்கள் செஞ்சிருக்கேனே அப்படின்னு. அப்போ வந்து மலக்குமார்கள் சொல்லுவாங்க, இந்த அடியார்கிட்ட இருந்து அவருடைய அனுமதி இல்லாம நீ ஒரு மிஸ்வா குச்சியை எடுத்திருக்க, அதையும் நீ கொடுக்கல, அதுக்கு பகரமா வேற எதையும் அதோட கிரயத்தையும் நீ கொடுக்கல, அதனால நீ நிறுத்தி வைக்கப்பட்டிருக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நினைச்சு பாருங்க, நம்ம எவ்வளவோ நன்மை செஞ்சு அவ்வளோ இபாதத் செஞ்சு தொழுக வணக்கம் நைட்டெல்லாம் தொழுது நோன்பு வச்சு இன்னும் சதக்காலாம் கொடுத்து சொர்க்கத்துக்கு போகணும்னு இருக்கும். 10 ரூபாய் இருக்குமா அந்த மிஸ்வா குச்சி? அந்த குச்சியினால அவங்க சொர்க்கத்துக்கு போறதே தடைப்பட்டிருக்கு. அந்த அளவு இந்த கடன் வந்து கடனை நம்ம திருப்ப கொடுக்கலன்னா அந்த அளவு பொறுப்பு மிக்கவங்களா இருக்கோம் நம்ம.
இன்னும் இது போன்ற சிக்கலில் சிக்க வைக்கும் போனிலிருந்தும் லோனிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.